Pandian Store next week new promo. Gomathi அவங்களுடைய அம்மாவை நீ எல்லாம் ஒரு தாயா அப்படின்ட்டுலாம் சொல்லி கேவலமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க பேசின விஷயங்களெல்லாம் அம்மாச்சி வச்சு ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. அத்தை என்னத்த ஆச்சுன்றாங்க. கோமதி என்னென்ன வார்த்தைகளெல்லாம் பேசினா தெரியுமா, அதெல்லாம் ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. என்னை இந்த மாதிரி பேசி என்னை அசிங்கப்படுத்திட்டாளே அப்படின்ட்டுலாம் சொல்லி ரொம்ப கவலையோடு இருந்துகிட்ருக்காங்க. அதுக்கு இங்கே பாருங்க அத்தை, அதெல்லாம் நினச்சி நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. நீங்கள் அதெல்லாம் யோசித்து உங்களுக்கு ஏதாச்சும் ஆக போகுது. இல்லை என்னால் அதெல்லாம் கேட்டுட்டு இருக்க முடியலடி, இப்படி ஒரு விஷயத்த சொல்லி என்னை இந்த அளவுக்கு கேவலப்படுத்திட்டாளேடி அவன்றாங்க. என்னால் அதை கொஞ்சம் கூட ஏற்றுக்கவே முடியல அப்படின்ட்டு அவங்களுடைய மருமக கிட்டலாம் சொல்லி ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கு சமாதானப்படுத்துகிறாங்க, இதெல்லாம் எதுவுமே இல்லை, எல்லாமே சரியாகிட்டோம் அப்படின்ட்டு. ஆனால் உள்ளே போயிட்டுமே வந்து அதை மட்டும் தான் யோசிக்கிறாங்க. அப்போ தான் இருந்துட்டு, ஏன்னா அவளை எப்படியெல்லாம் நான் வளர்த்திருப்பேன், எப்படியெல்லாம் செஞ்சுருப்பேன், ஆனால் இன்றைக்கி என்ன நீ எல்லாம் ஒரு தாயா அப்படின்னு சொல்லிட்டா. இந்த குடும்பத்தையும் அந்த குடும்பத்தையும் பிரிக்கணும்னு இப்படி ஒரு கேவலமான காரியத்தை பண்ணிட்டேன்னு சொல்கிறா. ஆனால் நான் எப்படிப்பட்டவன்றது என் மகளுக்கு புரியாத போயிடுச்சு, என்னை அவள் நம்பாத போயிட்டாளே அப்படின்ட்டு ரொம்ப கவலையோடு இருந்துட்டு இருக்காங்க. இப்படி சுக்குநூறாக வந்து சில வார்த்தைகளை சொல்லி என்னை இப்படி காயப்படுத்திட்டாளே அப்படின்ட்டு ஃபீல் பண்ணுறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க.